நம்ம ஊர் திருமாவளவன் மாதிரி இல்ல, மக்கள் மேல் அக்கறை கொண்ட ஒரு தலைவராக இருக்கிறார். பீகார்ல நிறைய இடங்கள்ல போய் பிரச்சாரம் பண்றாரு. பிரச்சாரம் பண்ணும்போது அவர் வந்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸ சொல்றாரு. பஞ்சாபினுடைய முன்னாள் முதல்வர் ஒருவர் வந்து பீகாரிகள் வந்து பஞ்சாப்புக்குள் நுழைய கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் வந்து கல்வியிலுமே வந்து நாங்க முன்னுரிமை கொடுப்போம் சொல்லியிருக்காங்க. இப்ப நாலந்தா வந்து அங்கதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் படேல் அவர்களுடைய நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் இன்னைக்கு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மும்பை போலீஸ்க்கு ஒரு சபாஸ் சொல்லிடலாம். எதுக்குன்னு பார்த்தோம்னா, நேற்று மும்பையில பொவாய் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி, அவருக்கு பேர் இப்போ வரைக்கும் வைக்கல. ஏன்னா எந்த மீடியாவுமே வந்து அந்த நபரினுடைய பேரை வந்து வெளியிடலை. அவர் வந்து விளம்பரத்திற்காக நாங்கள் ஆடிஷன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் குழந்தைகள் இருபதுக்கும் மேற்பட்ட ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் எல்லாத்தையுமே ஃபோன் பண்ணி பேரண்ட்ஸோட வர வச்சிருக்காங்க. வர வச்சது மட்டும் இல்லாம நாங்க உள்ள ஆடிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு, அதாவது ஸ்டுடியோவுக்கு பக்கத்துலேயே வேற ஒரு பில்டிங்ல வந்து அந்த குழந்தைகளை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருக்காரு. வச்சு கொஞ்ச நேரத்திலேயே என்ன பண்ணிருக்காங்கன்னா போலீஸ்க்கு தகவல் போயிருக்கு. இத்தனை பேரை உள்ள வச்சுட்டு அவர் வந்து பிளாக்மெயில் பண்ணிருக்காங்க. குறிப்பிட்ட ஒரு நபர்கிட்ட வந்து நாங்க பேசணும், எனக்கு பணம் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளை குழந்தைகளை வந்து பிணை கைதிகளாக வந்து பணயம் வச்சு பிடிச்சிருக்காங்க. அப்ப இது வந்து போலீஸ்க்கும் தீயணைப்பு துறைக்கும் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. அங்க இருக்கும் மும்பை போலீஸ் வந்து சாதுரியமாக புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அந்த பொவாய் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கும் ஆர் எஸ் ஸ்டூடியோவுக்கு முன்பக்கமாகவும் பின்பக்கமாகவும் நிறைய போலீஸ்களை குவிச்சு உள்ள வந்து குழந்தைகளை ஃபுல்லா ஒரு குழந்தை கூட எந்த ஒரு காயம் இல்லாம பத்திரமாக மீட்டிருக்காங்க. மீட்டது மட்டுமல்ல, இந்த சம்பந்தப்பட்ட ஆளை வந்து என்கவுண்டர்ல போட்டிருக்காங்க. அதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஏன்னா இப்ப மத்த இடத்துல எல்லாம் பார்த்தோம்னா தப்பிக்க விட்டுருவாங்க, கேஸ் நடக்கும், ஆஹ் பத்து வருஷம் இருபது வருஷம் ஆகும். இவர் வந்து கூப்பிட்டு விசாரணை மாதிரி பண்ணி அந்த ஆளை உடனே வந்து என்கவுண்டர்ல போட்டிருக்காங்க. இது வந்து மும்பையில வந்து ஒரு கொஞ்சம் மிகவும் பிரபலமாக வந்து பேசப்பட்டு இருக்கு. கண்டிப்பாக பார்த்தோம்னா இருபது குழந்தைகளை வந்து அந்த அந்த ஒரு அரை மணி நேரம்னாலுமே வந்து பெத்தவங்க வந்து எந்த அளவுக்கு பரிதவிச்சிருப்பாங்க, கவர்மெண்ட் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்தம்பித்து போயிருக்கும். ஏன்னா இருபது குழந்தைகள்ங்கும் போதே வந்து கண்டிப்பாக இது மிகப்பெரிய விஷயம். இன்னைக்கு ஒரு குழந்தை கா காணா போனாலே பெத்தவங்க எல்லாமே பதறி போயிருவாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாமே நம்ம டென்ஷன் ஆயிடுவோம். ஆனா இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள், ஸ்கூல் குழந்தைகள் எல்லாமே வந்து பத்திரமாக பாதுகாப்போட வந்து மீட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்மள நம்முடைய மகாராஷ்டிரா போலீஸ்க்கும் மகாராஷ்டிரா துரிதமாக வேலை பார்த்த மகாராஷ்டிரா அரசுக்கும் போலீஸுக்கும் வந்து கண்டிப்பாக நம்ம நன்றி சொல்லணும். அடுத்த விஷயம் பார்த்தோம்னா, பீகார்ல இந்த இந்த மாசம் பத்தாம் தேதி வந்து எலெக்ஷன் நடக்க இருக்கு. அப்படி நடக்கும்போது நிறைய இப்பயே வந்து தேர்தல் களம் வந்து பயங்கரமா சூடு பிடிச்சு போய்கிட்டு இருக்கு. அதுல வந்து ஜன லோக் சக்தி அதனுடைய தலைவர் சிராக் பாஸ்வான், எம்பி ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான் அவர்கள் வந்து பீகார்ல வந்து ஒரு சொ பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல திறமையான பொலிட்டீஷியனா வந்துகிட்டு இருக்காரு. நம்ம ஊர் திருமாவளவன் மாதிரி இல்லை, மக்கள் மேல் அக்கறை கொண்ட ஒரு தலைவராக இருக்கிறாரு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்ப வந்து அங்க இருக்கும் பீகார்ல நிறைய இடங்கள்ல போய் பிரச்சாரம் பண்றாரு. பிரச்சாரம் பண்ணும்போது அவர் வந்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸை சொல்றாரு. எப்படி பார்த்தோம்னா, இது கண்டிப்பாக எல்லா மாநிலங்களுக்குமே வந்து மக்களை எந்த அளவுக்கு ஒரு அரசாங்கம் கேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பீகார்ல பேசும்போது எல்லா மற்ற நம்ம மாநிலத்தோட மற்ற இந்தியாவில் இருக்கும் எல்லா மாநிலங்களும் வந்து பீகாரிகளை வந்து மிகவும் கேவலமாக நடத்துறாங்க, தரைக்குறவாக பேசுறாங்க, அவங்க வந்து தாக்கப்படுறாங்க, பீகாரின்னு சொன்னாலே வந்து இழிவாக எல்லாரும் பாக்குற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம பஞ்சாபினுடைய முன்னாள் முதல்வர் ஒருவர் வந்து பீகாரிகள் வந்து பஞ்சாப்புக்குள் நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி அவர் சொல்ல முடியும்? இந்தியா வந்து ஒரே நாடு, நிர்வாக வசதிகளுக்காக மட்டுமே வந்து மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது நீ பஞ்சாப்குள்ள நுழையக்கூடாது, வெஸ்ட் பெங்கால்ல நுழையக்கூடாது, தமிழ்நாடுல நுழையக்கூடாது, கேரளாவுல நுழையக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை. எல்லாருமே வந்து ஒரு தாய் பிள்ளைகள், ஒரே நாட்டின் பிரஜைகள். நம்ம நம்மள வந்து எங்க இங்கே போகக்கூடாதுன்னு சொல்ல யாருக்குமே எந்த உரிமையும் இல்லை. ஆனா பஞ்சாபின் முன்னாள் முதல்வர் பீகாரிகள் எங்கள் மாநிலத்துக்குள் வரக்கூடாதுன்னு காங்கிரஸ் பிரமுகர்கிட்ட சொன்னதாகவும், அந்த காங்கிரஸ் தலைவர் வந்து கைதட்டி சிரிச்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க. இப்ப வரைக்கும் பஞ்சாபிலிருந்து எந்த விதமான எதிர்ப்பு குரல்களுமே சொல்லல, எந்த ஸ்டேட்மெண்ட் இல்ல, அறிக்கை இல்ல. இப்ப பார்த்தோம்னா சிராக் பாஸ்வான் வந்து இத்தனை வருஷமாக ஆண்டுகிட்டு வந்தது பார்த்தோம்னா லாலு பிரசாத் யாதவும் காங்கிரஸும் தான். இந்த இரண்டு பேருமே வந்து அந்த மாநிலத்தை குட்டிச்சுவராக்கி மிகவும் பின்தங்கிய மாநிலமாக கொண்டு வந்துட்டாங்க. இந்தியாவிலேயும் மிகவும் பின்தங்கிய மாநிலம் எதுன்னு பார்த்தோம்னா இப்ப பீகார் தான். ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சமாகவும் நிதிஷ்குமார் அவர்கள் வந்ததுக்கு பிறகு ஓரளவுக்கு நல்லா டெவலப் இருக்கு, ஓரளவுக்கு எஜுகேஷன் இருக்கு. ஆனா அந்த பீகாரிகள் பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சு எல்லா சினிமாவிலையும் ஆகட்டும் பொலிட்டீஷியன்ஸ் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து ஒரு ரவுடி மாதிரி காமிச்சிட்டாங்க. ஆக்சுவலா பார்த்தா அவங்க வந்து நல்ல சிலை செய்யக்கூடியவர்கள். கட்டட வேலைக்கெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. சாப்பாடு மட்டும் போட்டா போதும், தங்க ஒரு இடத்த கொடுத்துட்டோம்னா நைட் டே அண்ட் நைட் ராத்திரி பகலும் நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து மறைக்கப்பட்ட உண்மை. அது மட்டும் இல்லாம கோயில் சிலைகளை வந்து ரொம்ப அற்புதமாக வடிவமைப்பாங்க. இன்னும் பார்த்தோம்னா இப்ப நம்ம ஊர் வந்து கல் சிலைகள் இருக்கும். ஆனா பீகாரிகள் வந்து பளிங்கிலேயே வந்து சிலை செய்யறது வந்து வல்லவர்கள். அது மட்டும் இல்லாம ஐஏஎஸ், ஐபிஎஸ், சிஏ அதிகமா பீகார்ல இருந்து தான் வருவாங்க. நான் ரொம்ப சிஏ பார்த்தோம், சிஏ யாருன்னா பீகாரிகளாத்தான் இருப்பாங்க. அதே மாதிரி வேர்ல்டு பேங்க்லயுமே பீகாரிகள் நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. இப்ப பார்த்தோம்னா சிராக் பாஸ்வான் அவர்கள் நம்மளுடைய திறமைகளையும் நம்மளுடைய ஒரு வலிமை.
வந்து காங்கிரஸ் அரசாங்கம் வந்து கேவலப்படுத்தி மூடி மறைச்சிருச்சு. மற்ற மாநிலங்கள்ல குறிப்பா பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடுகள்லாம் பார்த்தோம்னா பீகாரிகளை வந்து ரொம்பவும் வந்து இழிவாத்தான் பேசுவாங்க. வடக்கன்னாலே வந்து பான் பராக் வாய்ங்கிறது, பீகாரிகள்னு சொல்றது, அதெல்லாம் வந்து இழிவான செயல், இழிவான பேச்சுக்கள், அப்படி பேசவே கூடாது. அதை வந்து நோட் பண்ணி அவர் சொல்றாரு. மற்ற மாநிலங்கள்ல பீகாரிகள் சொன்னாலே வந்து ரொம்ப கேவலமாக பாக்குறாங்க. இதுக்கு வந்து காங்கிரசும் வந்து உடந்தையாக இருக்கு. காங்கிரஸ் வந்து நம்ம மக்களை பேசும்போது கைத்தொட்டி சிரிக்குது. இந்த குற்றச்சாட்டை வந்து பகிரங்கமாகவே பிரச்சாரத்துல சொன்னது மட்டும் இல்லாம இது இப்படி சொன்னவங்க எப்படி வந்து எந்த முகத்தோட வந்து இவங்க ஓட்டு கேட்க வர்றாங்க, நீங்க வந்து அவங்களுக்கு பதில் சொல்லணும், அவங்ககிட்ட கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களை வந்து ஒரு புஷ் பண்ணி விட்டுருக்காரு சிராக் பாஸ்வான். கண் உண்மையாகவே ஒரு நல்ல தலைவர், ரொம்ப திறமையானவர். இன்னைக்கு இருக்கும் இளைஞர்கள் மத்தியில வந்து ஒரு ஃபேமஸானவராக தான் இருக்காரு. கண்டிப்பாக அவரும் இந்த என்டிஏ கூட்டணியில் இருக்க பிரச்சாரம் வந்து நல்ல சூடு பிடிச்சு போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஐந்து சீட்டுகள் குறையாமல் வந்து என்டிஏ கூட்டணி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்து கணிப்புகள் சொல்றாங்க. ஆஹ் நிறைய வந்து வல்லுநர்கள்லாம் அதை பத்தி தான் பேசுறாங்க. கண்டிப்பாக வந்து அங்க என்டிஏ ஆட்சி தான் அமைய போகுது. இருந்தாலும் நூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டு தான் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒன் வீக் வந்து பிரச்சாரம் இருக்கு. அது முடிஞ்சதுக்கு பிறகுதான் வந்து எக்ஸிட் போல் வரும்போது தான் நமக்கு தெரியும். ஆனாலும் அங்க வந்து பெண்கள் ஓட்டு பேங்க் வந்து ஒரு உருவாயிருக்கு. பாஜகவுக்கு வந்து மோடி மேல இருக்கிற ஒரு கிரேஸ் வந்து மக்கள்கிட்ட இன்னும் குறையல. பெண்கள் மத்தியில வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்குது. இப்ப பார்த்தோம்னா தொழில் முனைவோர்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான பெண்களுக்கு அவங்க அக்கௌண்ட்லயே வந்து பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. அப்ப அதை வச்சு அவங்க பெண்கள் ஏதாவது கடன் அடைக்காம ஏதாவது சிறு தொழில்கள் வந்து ஆரம்பிக்கலாம், கூட்டாக சேர்ந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க மகளிர் மோர்ச்சா மூலமாக பணங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அக்கௌண்ட்ல போயிருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். மீ மீடியேட்டர் இல்ல, புரோக்கர்ஸ் யாருமே இல்லாம டைரக்டா அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு. இனிமேல் வந்து கல்வியிலுமே வந்து நாங்க முன்னுரிமை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நாலந்தா வந்து அங்கதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி நாலந்தா இருக்கும்போது தொண்ணூறு லட்சம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு கோடி புக்ஸ் இருக்கிறதாக சொல்லப்பட்டது. முகலாயர்களுடைய படையெடுப்புல வந்து நாலந்தா வந்து அழிக்கப்பட்டு கிட்டத்தட்ட அந்த தீ, அந்த நாலந்தாவை எரிக்க தீ வச்சிருக்காங்க. அந்த தீ அணைக்கவே ஆறு மாதங்கள் ஆச்சு. ஆறு மாதங்கள் கண்டினியூவா எரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. அப்பெல்லாம் பார்த்தோம்னா வந்து ஃபுல்லாவே வந்து ஓலைச்சுவடிகள்ல தான் எழுதுவாங்க. அது அளவுக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. அப்ப எவ்வளவு பொக்கிஷங்களை வந்து அஹ் படையெடுப்பு பண்ணவங்க வந்து அழிச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப நாலந்தா மறுபடியும் அங்க கொண்டு வந்திருக்காங்க. கல்வியில் சிறந்து விளங்குற மாநிலமாகவும் அது இப்ப கொஞ்சம் நல்லா முன்னேறிக்கிட்டு இருக்கு. ஸ்வீட்ஸ் நிறைய தயாரிக்கிறதாகவும் வந்து சொல்றாங்க. ஸ்வீட்ஸ் வந்து வெளிநாடுகளுக்கு நிறைய வந்து பீகார் ஸ்வீட்ஸ் வந்து ஏற்றுமதி செய்யறாங்க. அதே மாதிரி சென்ட் வாசனை திரவியங்கள் வந்து இப்ப நிறைய வந்து அதாவது பியூர் பியூர் பெர்ஃப்யூம் வந்து வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யறதுல நிறைய ஜிஎஸ்டி வந்து அந்த மாநிலத்துக்கு வருவாயாக இப்ப வந்துகிட்டு இருக்கு. ரோடு அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா டெவலப் ஆயிருக்கு. இப்ப பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சாலேவும் அந்த மாநில மக்கள் வெளி மாநிலங்களுக்கு வந்து கேவலப்படாம இருப்பாங்க. இதை வந்து இனி வரும் அரசாங்கம் கண்டிப்பாக ஒரு முன்னெடுக்கணுங்கிறது அந்த மக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கு. கண்டிப்பாக பாஜக வந்துச்சுன்னா நல்ல ஒரு அந்த மாநிலத்தை வந்து இப்போ குஜராத் மாதிரி மகாராஷ்டிரா மாதிரியோ மத்திய பிரதேஷ் மாதிரியோ நல்லா வந்து டெவலப் பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஒரிசாவுமே வந்து நல்ல மேலதான் போய்கிட்டு இருக்கு. இப்ப சிராக் பாஸ்வானுடைய குற்றச்சாட்டுக்கு பஞ்சாப்ல இருந்து எந்த விதமான பதில் எதுவுமே சொல்லல. இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் படேல் அவர்களுடைய நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் இன்னைக்கு. நேற்று பார்த்தோம்னா நம் தமிழ்நாட்டுல தெய்வ திருமகனார் தேவரையா அவர்களுக்கு, பசும்பொன் தேவரையா அவர்களுக்கு வந்து நேற்று பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து சர்தார் வல்லபாய் படேல் அவர் வந்து இந்தியாவின் ஒற்றுமை அகண்ட பாரதமாக இருக்கணும், இந்தியா பாகிஸ்தான் பிரியும் போது இரண்டு நாடும் பிரிய வேண்டாம், மதத்தின் அடிப்படையில் பிரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அந்த சமயத்துல ஜவஹர்லால் நேரு, காந்தி அடிகள் வந்து அதை செவிமடுத்து கேட்கல, காது கொடுத்து கேட்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இப்ப வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள் வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம் நாட்டினுடைய பிரதமராக வந்திருந்தால் நம்ம நாடு என்னைக்கும் வல்லரசாக மாறி இருக்கும். ஆஹ் வல்லபாய் படேல் அவர்கள் வந்து ஒரு குஜராத்தி. மேக்சிமம் பார்த்தோம்னா குஜராத்திகளுடைய மூளையே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நம்ம இன்னைக்கு யோசிப்போம், நாளைக்கு யோசிப்போம். ஆனா குஜராத்திகள்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பத்து வருஷத்துக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத யோசிப்பாங்க. அது என்ன என்னோட குஜராத் ஃப்ரெண்டுகளுமே அப்படி பேசும்போதேவும் நான் இன்னைக்கு யூடியூப்ல பேசுறத கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்லியிருக்காங்க, உன்கிட்ட ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தெரியுது, இதை வந்து நீ எக்ஸ்போஸ் பண்ணுன்னு. அப்ப நமக்கு இந்த விவரம் தெரியாதனால நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன். பட் இப்ப நான் என்னோட பேசும்போது கூட இப்ப நீ யூடியூப்ல பேசுறதை நீ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நீ பேசியிருந்தேன்னா இன்னைக்கு நீ பெரிய யூடியூபரா வந்திருப்ப, நிறைய விஷயங்களை வந்து நீ மக்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருப்ப, அவங்களுக்கு வந்து ஒரு புரிதலை கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை இப்பதான் நான் யோசிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தோம்னா சர்தார் வல்லபாய் படேல் அவர்களை அன்னைக்கே வந்து நம்ம முதல்வரா சாரி நம்ம பிரதமராக உட்கார வச்சிருந்தோம்னா நம்ம நாடு இன்னைக்கு வந்து மோடி ஐயா மாதிரி அதை விட ஃபாஸ்டாகவே அவர் செயல்பட்டிருப்பாங்க. இந்த காங்கிரஸை வந்து அன்னைக்கே வந்து ஒழிச்சு கட்டிட்டு நம்ம நாடு இன்னும் நல்ல பிரமாதமாக அமெரிக்காவை விட ஒரு நல்ல நாடாக வல்லரசு நாடாக உருவாயிருக்கும். இப்பயும் ஒண்ணும் கெட்டு போல, நமக்கு ஒரு நல்ல பிரதமர் கிடைச்சிருக்காரு. அதை வந்து நம்ம தான் பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா ஒரு வித்தியாசமாக யோசிக்கும் ஒரு நல்ல பிரதமர், தெளிவாக தைரியமாக கடினமான முடிவுகளை கூட ரொம்ப நல்லா ஈஸியா எடுக்கிறாங்க. இப்ப பார்த்தோம்னா ட்ரம்ப் அவர்களே வந்து அதை சொல்லியிருக்காரு. அதாவது வந்து மோடி வந்து பார்க்கத்தான் மென்மையானவர், ஆனா மிகவும் கடுமையானவர். ஆபரேஷன் சிந்தூர், அதாவது பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் நடந்துகிட்டு இருக்கும்போது போற நிறுத்துங்கன்னு நான் கேட்டேன், முடியாதுன்னு மோடி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப தானா வந்து ஆடு வலையில சிக்கின மாதிரி இத்தனை நாள் வந்து நான் தான் போற நிப்பாட்டினேன் போற நிப்பாட்டினேன் முப்பதுக்கு தடவைக்கு மேல சொல்லியிருக்காரு ட்ரம்ப். ஆனா இன்னைக்கு ட்ரம்ப்பே வந்து ஒப்புதல் சொல்றாரு, நான் கேட்டேன் மோடி மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. அது மாதிரி ஒரு நல்ல தைரியமாக முடிவெடுக்கும் தன்மை கொண்ட ஒரு பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. குஜராத்ல கெவாடியா அப்படிங்கிற இடத்துல நூத்தி எண்பத்தி எட்டு மீட்டர் ஹைட்டுல சர்தார் வல்லபாய் படேல் அவர்களுக்கு வந்து சிலை வச்சிருக்காங்க. அந்த சிலை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ செலவு பண்ணி வைக்கல. அந்த பட்டேல் சமூக மக்கள் தான் வந்து ப- பணம் கலெக்ட் பண்ணி அவருக்கு சிலை வச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவின் பெருமை. அது மட்டும் இல்லாம ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி அப்படிங்கிறாங்க. அதாவது ஒற்றுமையின் நிலைப்பாடு அந்த சிலை. ஏன்னா அவர் வந்து அகண்ட பாரதம் தான் வேணும் அப்படின்னு நினைச்சதுனால அவருக்கு அந்த பேர் வந்து வச்சிருக்காங்க. அந்த ஸ்டாச்சுவுக்கு கீழே யூனிட்டி ஆஃப் ஸ்டாச்சு அப்படின்னு வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. கண்டிப்பாக இன்னைக்கு வந்து முப்பத்தொன்னாம் தேதி அவருடைய பிறந்த நாள் சமயத்துல அமித்ஷா அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் இன்னையிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு குடியரசு தின அணிவகுப்பு நடக்கும் இல்லையா, அதே மாதிரி இன்னைக்கு காலையில ஏழு ஐம்பத்தி ஐந்துக்கு ஒரு அணிவகுப்பு நடக்கும். அதுல வந்து மத்திய படையும் மத்திய ரா மத்திய துணை ராணுவ படையும் மாநிலத்தில் இருக்கும் காவல் படையும் வந்து அந்த அணிவகுப்புல கலந்துக்கிடுவாங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல சிறப்பாக செயல்பட்ட வீரர்களும் வந்து இதுல கலந்துக்கிறதாக சொல்றாங்க. கண்டிப்பாக சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள் முன்னாடி இந்த அணிவகுப்பு நடக்கு நடக்கிறது மிகவும் பெருமையான விஷயம். ஏன்னா வந்து நீ அடுத்து வர ஒவ்வொரு வருஷமுமே வந்து இதை நாங்க கண்டினியூ பண்ண போறோம். அப்பதான் வந்து மக்களுக்கு வந்து எதுக்காக இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, இங்க நம்மளுடைய பாஜகவை சார்ந்த எல்லா மினிஸ்டர்ஸும் நாட்டை பத்தி மட்டுமே யோசிக்கிறாங்க. ஆனா நமக்கு தேவையே இல்லாத ஆணின்னு சொல்லி ஒண்ணு பார்த்தோம்னா, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ராகுல் காந்தி அவர்கள், அவர் கொலம்பியா போயிருக்காரு. அங்க போய் பார்த்தோம்னா நம் நாட்டை பத்தியும் நம் மக்களை பத்தியும் நம் பிரதமரை பத்தியும் நம் நாட்டில் இருக்க ஜனநாயக பத்தியும் கேவலமாக பேசுறாரு. எப்படி பேசுறாருன்னா, ஒருபோதும் இந்தியா வந்து மற்ற உலக நாடுகளுக்கு தலைமை தாங்க முடியாது அப்படிங்கிறாங்க. போன வாரந்தே அமெரிக்காவை சார்ந்த ஒரு பெண் பாடகி ராகுல் காந்தியை காரி துப்புனாங்க. நீங்க வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க பாரத பிரதமரை பத்தி, அவர் வந்து மிகவும் புத்திசாலி, திறமையாக செயல்படக்கூடியவர், அவரை பத்தி உங்களுக்கு தெரியல, அவர் அமெரிக்கா கூட விளையாடுறாரு, விளையாடுறாரு மீன்ஸ் ராஜதந்திர முறையில் வந்து அவர் விளையாடிக்கிட்டு இருக்காருன்னு ஒரு பாடகி சொல்றாங்க. ஒரு அவர் அந்த பெண் வந்து மில்பன், அவங்க வந்து ஒரு நடிகை. அந்த பெண் கழுவி காரி துப்பி ஒரு வாரம் கூட ஆகல, இப்ப கொலம்பியாவில போய் உக்காந்துக்கிட்டு இந்தியா வந்து எந்த நாட்டுக்குமே தலைமை தாங்க முடியாது. இன்னைக்கு ஜி டுவெண்ட்டி ஆகட்டும், செவன் ஜி ஆகட்டும், பிரிஸ்க் மாநாடாகட்டும், மற்ற நாடுகள்ல போடக்கூடிய முக்கியமான விஷயங்கள் கூட நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து தலைமை தாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாடும் வந்து அழைப்பு விடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நோபல் பரிசு பெற்றிருக்கிற மரியா கொரினா மச்சோடா, அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க நாட்டுல ஜனநாயகம் வேண்டும், எங்க நாட்டுக்கு ஜனநாயகம் வரணும், அதுக்கு வந்து மோடி எங்க நாட்டுக்கு வரணும், மோடி வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், மோடி எங்களுக்கு வந்து கைடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நோபல் பரிசு வாங்கின ஒரு பெண்மணி நம் நாட்டு பிரதமரை வந்து கூப்பிடுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா அந்த தேவையில்லாத ஆணின்னு சொல்ற அந்த ராகுல் காந்தி பப்பு அங்க போய் நின்றுகிட்டு நம் நாட்டை பத்தி கேவலமாக பேசுறாங்க. எல்லா ஊடகங்கள் உலக நாடுகளே வந்து ஆச்சரியமா பாக்குறாங்க. ஓ நாட்டை பத்தி வேற நாட்டுல போய் உட்காந்துக்கிட்டு எவ்வளவு கேவலமா பேசுற. அப்ப இவருக்கு உண்மையான இந்தியரே இல்லை. உண்மையான இந்தியர் இல்லாத ஒரு ஆள் கூட இந்த அளவுக்கு வந்து நம்ம நாட்டை பத்தி மட்டமா பேச மாட்டாங்க. ஏன்னா எனக்கு பாகிஸ்தான்காரனோ பங்களாதேஷ்காரனோ நம்ம நாட்டை பத்தி தப்பா பேசினா உடனே இங்க சோசியல் மீடியாவில இருந்து எல்லாரும் கிளம்பி மிதி மிதி மிதிச்சு அவன் வந்து அந்த போஸ்டவே டெலீட் பண்ணிட்டு போற அளவுக்கு இன்னைக்கு வந்து நம் நாட்டில் இருக்க இளைஞர்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்காங்க, தேசப்பற்று வளர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு ராகுல் காந்தி நாளைக்கு இந்தியாக்குள்ள வந்தா எங்க போய் என்ன எதுல வந்து அவர் அடி வாங்க போறாருன்னு தெரியல. இது மிகவும் வந்து வருத்தமாக இருக்கு. மக்கள் நம்ம யோசிக்கணும், எந்த தலைமை வந்து நம்ம இருந்தால் நமக்கும் நம் நாட்டுக்கும் நல்லது. இப்பயே ராகுல் காந்தி வந்து நம்ம நாட்டை இவ்வளவு தூரம் விட்டு கொடுத்து பேசினா நாளைக்கு இந்த ஆள் தலைமையில ஆட்சி நடந்தால் நம் நாடு இன்னும் எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போகும். அந்த ஆளால பொறுத்துக்கவே முடியல. அதான் சொல்லுவாங்க இல்லையா, தன்னுடைய வைத்தறிச்சல் இயலாமையின் வெளிப்பாடு அடுத்த நாட்டுல போய் உட்காந்துக்கிட்டு புலம்புறாரு. இதுக்கு முன்னாடி அமெரிக்காவுல போய் எங்க நாட்டுல ஜனநாயகம் செத்து போச்சுன்னு சொன்னவர் இன்னைக்கு கொலம்பியாவுல போய் உட்காந்துக்கிட்டு புலம்பி தள்ளுறாங்க. கண்டிப்பாக மக்கள் நம்ம தான் யோசிக்கணும்.